இந்த அயண்டோம் சிஸ்டங்கள் உண்மையிலே செயல்படுகிற விதத்தை விட அதை பற்றி ஊடகங்கள் வழியாக இஸ்ரேல் கொடுத்த பில்டப்புகள் தான் அதிகம் அதுதான் உண்மையும் கூட என்னன்னா எங்களோட நாட்டை சுத்தி அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு பில்டப்பாக கொடுத்து வச்சிருந்தாங்க இந்த அரபு நாட்டுக்கு இருக்க எங்களும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாளா அவங்க எலுமினா பசி சாப்பிட்டா தூக்கும் அவ்வளோதானே அதை தாண்டி இன்றைக்கு இரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராய்ச்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னா எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதா அல்லது எங்களோடு சண்டைக்கு வருவதா என்கிற சாய்ஸ் அமெரிக்காட்ட நாங்கள் விட்டுடுறோம் நாங்கள் அந்த சாய்ஸை எடுக்கலங்கிறாரு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் உங்களோட வாங்க பேசுவோன்னு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் வாங்க சண்டைக்குன்னு நாங்களும் முடிவெடுக்க மாட்டோம் இந்த ரெண்டையுமே உங்ககிட்ட தர்றோம் பேசுறதா சண்டைக்கு வர்றதாங்கிறத நீங்கள் முடிவெடுக்கணும் பேசுறதா இருந்தால் இஸ்ரேல் முதல்ல வாரம் நிறுத்தனு அதுக்கு கடைசி அடியை நாங்கள் அடிப்போம் அடித்ததுக்கு பிறகு பேச்சுவார்த்தை மேசைக்கு வர்றோம் அதை விட்டுப்பட்டு யுத்தத்துக்கு வந்தீங்கன்னா நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் இன்னைக்கு என்ன பண்ணித்தார்னு கேட்டால் அசால்ட்டு பதில் ஒன்று இன்னைக்கு சொல்லி அன்றைக்கினிய சகோதர சகோதரிகள் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் ஆக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சண்டையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அதே நேரம் காசாவில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளையும் ஒவ்வொரு நாளும் இரவு காசா வீடியோவில் தனியாக நம்ம பார்த்து வர்றதை நீங்கள் அறிவிங்க அதே நேரம் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய மற்ற சேனலில் இன்றைய தினம் இதுவரைக்கும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் என்கிற தனியான ஒரு வீடியோ போட்டிருக்கும் பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்து விடுங்கள் அதை தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நேரத்தில் இன்னும் பல செய்திகளை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் இன்றைக்கு மேலதிகமாக பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக நமக்கு எல்லாம் தெரியும் இரானுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்களை கொள்ளுவோம் என்று மிரட்டி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் அவரை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு தெரியும் அதை மீறி நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும் புரிஞ்சுக்கிறீங்க இதுவரைக்கும் என்ன நடந்திருக்குங்கிறதும் உங்களுக்கு தெரியும் என்கிற செய்திகளை தொடர்ந்து இரான் கொடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் இஸ்வஹான்ல இருக்கக்கூடிய இரண்டு அணு நிலையங்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது இருக்கிறது ஈரான் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு காலையில் நம்முடைய அந்த வீடியோவில் சொன்னால் பிறகு ரெண்டு தாக்குதல்களை அவங்க இஸ்வஹான் பகுதியில் மேலதிகமாக நடத்தி இருக்கிறார் அதே நேரம் ஈரானுடைய சுகாதார அமைச்சு ஹெல்த் மினிஸ்ட்ரி இன்றைக்கு இறப்பு எண்ணிக்கை மற்றும் காயமடைந்தவர்களுடைய முழு எண்ணிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க இதுவரைக்கும் ஈரானுக்குள்ள நானூற்றி முப்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய பயங்கரவாத தாக்குதல்களால் அதே நேரத்தில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பட்டு காயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது ஈரானுடைய சுகாதார அமைச்சகத்தினால் இந்த எட்டு நாட்களுக்குள்ள மூவாயிரத்தி பேர் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க நானூற்றி பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்பாவிகள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைய நாளில் கராஜ் என்கிற ஈரானுடைய நகரத்தில் நாச காரியத்தில் ஈடுபடுவதற்கு காத்துக் கொண்டிருந்த இஸ்ரேலுடைய மொசாது அமைப்பை சேர்ந்த இரண்டு நபர்களையும் அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் ட்ரோன்களையும் கைது செய்திருப்பதாக ஈரானுடைய ஐஆர்ஜிசி அறிவித்திருக்கிறார் அதே நேரத்தில் புஷர் காவல் பிரிவு ஈரானுடைய புஷர் பகுதிகளில் இருக்கக்கூடிய போலீஸ் பிரிவு ஜியோனிஸ்டுகளுக்கு ஆதரவாக மொசாதுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒன்பது பேரை இன்றைக்கு கைது செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் ஒவ்வொரு இடத்திலையும் ரெண்டு பேர் மூணு பேர் பத்து பேர் தட்டி தூக்கிக்கிட்டே இவ்வளோ பெரிய யுத்தத்துக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற மொசாதுடைய அடியாட்களை கைது செய்து கொண்டே வருகிறது ஈரானுடைய காவல்துறை என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானுடைய மெஹர் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திகளில் இஸ் ஈரானுடைய கும் நகரத்தில் மாத்திரம் இருபத்தி ரெண்டு பேர் இன்றைக்கு

ஏரோ சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கிறாங்க அது மிச்ச மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஸ்விங் சிஸ்டம்னு ஒன்று தனியாக ஒன்று வச்சிருக்கிறாங்க அதை தாண்டி அமெரிக்கா கொடுத்துருக்கக்கூடிய தேட் என்கிற ஒரு சிஸ்டத்தையும் வைத்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி நான்கு சிஸ்டங்களும் படுதோல்வி அடைந்திருக்கிறது அதை தாண்டி நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த அயன்டோம் சிஸ்டங்கள் உண்மையிலேயே செயல்படுகிற விதத்தை விட அதை பற்றி ஊடகங்கள் வழியாக இஸ்ரேல் கொடுத்த பில்டப்புகள் தான் அதிகம் அதுதான் உண்மையும் கூட என்னென்னா எங்களோட நாட்டை சுற்றி அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு பில்டப்பாக கொடுத்து வச்சுருந்தாங்க இந்த அரபு நாட்டுக்கு இருக்க எங்களும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக அவங்க எழுமினா பசி சாப்பிட்டா தூக்கம் அவ்வளோதானே எலும்பிட்டாங்கன்னா பசி வந்துடும் திரும்ப சாப்பிடுவாங்க சாப்பிட்டாங்கன்னா தூக்கம் வந்துடும் இந்த மாதிரி குரூப்புக்கு இவன் சொல்கிற மீடியாவில் பார்க்குறது அஜண்டம் வச்சிருக்கிறானா ஏரோ சிஸ்டம் வச்சிருக்கானா தேர்ட் வச்சிருக்கிறானா பலஸ்டைன் போராளிகளோடே தாக்குப்பிடிக்க முடியலை இப்போ ஈரான் இடத்துல வாங்கி கட்டுறதை பார்த்தாடே ஈரான் அடிக்கிறான்ல இவ்வளோ அடிக்க முடியுமா அப்போ அயன்டோம் எல்லாம் புஷுவானுமா அப்படின்னு சொல்லி இப்போதான் இந்த அரபு நாட்டு மூளைகளுக்கு உறச்சிக்கிட்டு இருக்குங்கிறதும் நம்ம தெரிந்து கொள்ள முடியுது சிஎன்என் வெளிப்படையாகவே அந்த செய்திகளை போட்டிருந்தா போட்டுக்கிறாங்க நேற்று இதனம் என்னென்னா அயண்டோம்ங்கிறது ஒரு வெத்து வேட்டு அது மேலே பில்டப் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆ ஊடக பில்டப்பாக தான் இவ்வளோ இவ்வளவு நடந்தது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க இதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறான்னு கேட்டால் எங்கோ இருந்து யூரோப் நாடுகிட்ட கேட்டு பராக் என்கிற வகையான இடைமறிப்பு ஏவுகணை சிஸ்டம் ஒன்று இன்னைக்கு மாட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க செட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ள ஈரானுடைய ட்ரோன்களை இது இடைமறிக்கும் என்று நம்பப்படுகிறது ஈரானுடைய பேலிஸ்டிக்கை இடைமறிக்காது ட்ரோன் வருகிறது இல்லையா ஷஹீத் வகை அந்த வகை இந்த வகைன்னு நிறைய ட்ரோன் அடிக்கிறாங்க அந்த ட்ரோன்களை இடைமறிப்பதற்கு இந்த பராக் என்கிற வகையான ஏரோ சிஸ்டம் பயன்படுத்தப்படும் என்று சொல்லி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுக்குள்ள இப்படியான ஒரு சிஸ்டத்தை தற்போது பேட்டரிகள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க ஏண்டா நாளையுமே ஆசைப்படுத்தி தான் இப்போ அஞ்சாவதுக்குள்ளே வந்திருக்குறாங்கங்கிறது தெரியுது அதை தாண்டி இன்றைக்கு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னா எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதா அல்லது எங்களோடு சண்டைக்கு வருவதா என்கிற சாய்ஸ் அமெரிக்காட்ட நாங்கள் விட்டுடுறோம் நாங்கள் அந்த சாய்ஸை எடுக்கலைங்கிறாரு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் உங்களோட வாங்க பேசுவோன்னு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் வாங்க சண்டைக்குன்னு நாங்களும் முடிவெடுக்க மாட்டோம் இந்த ரெண்டையுமே உங்ககிட்ட தர்றோம் பேசுகிறதா சண்டைக்கு வர்றதாங்கிறத நீங்கள் முடிவெடுக்கணும் பேசுறதா இருந்தால் இஸ்ரேல் முதல்ல வாரம் நிறுத்தணு அதுக்கு கடைசி அடியை நாங்கள் அடிப்போம் அடித்ததுக்கு பிறகு பேச்சுவார்த்தை மேசைக்கு வர்றோம் அதை விட்டு யுத்தத்துக்கு வந்தீங்கன்னா நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் சொல்லி கேஷுவலாக இன்றைக்கி என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால் அசால்ட்டு பதில் ஒன்று இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு அதை தாண்டி இன்னைக்கு சிபிஎஸ் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் சில செய்திகளை சொல்கிறாங்க என்னென்னா ஈரானை அடுத்து வழிநடத்துவது யார் வார் என்கிற ரகசிய பேச்சுக்கள் எல்லாம் நடக்குது ரகசிய பேச்சு ஒன்றும் அங்கே நடக்காது ஈரானுடைய ஆன்மீக தலைவராக உச்ச சுப்ரீம் லீடராக இவர் இருப்பார் ஆயத்துள்ள அலி ஹாமணி இதுக்கு முன்னுக்கு கொமைனி இருந்தார் இப்போ அலி ஆயத்துள்ள அலி ஹாமணி இருக்கிறாரு அதுக்கு கீழே யார் இருப்பாங்கன்னு கேட்டா ஜனாதிபதி இருப்பாரு அதற்கு அடுத்த மட்டத்தில் சுப்ரீம் கோர்ட் இருக்கும் அதுக்கு பிறகு பாராளுமன்றம் இருக்கும் இதுதான் அவங்களோட சிஸ்டம் இதுல யாரு இல்லாமல் ஜனாதிபதி இல்லாமல் போனார்னு சொன்னா உடனடியாக தேர்தல் வைப்பாங்க இப்ராஹிம் ரைஸி இல்லாம போனார் தேர்தல் வச்சாங்க தேர்தல்

காமணி அல்லது அவர் கொல்லப்பட்டாருன்னா அடுத்து யார் வர போகிறாரோ அவங்க தேர்வு தேர்வு செய்வாங்க இதுதான் அந்த சிஸ்டம் இதுக்கு ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை இதெல்லாம் பில்டப் கொடுத்து பார்க்குறது இதெல்லாம் தட்டுமாறு தெரியுமா ரகசிய பேச்சுவார்த்தைலாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளை பரப்பி கொண்டிருக்காங்க சிபிஎஸ்சி இந்த செய்திகளை வெளியிட்டு இருக்கிறது மட்டும் ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஈரானுடைய ஆன்மீக தலைவர் மீது சிக்னலை பயன்படுத்தி சில தாக்குதல்களை நடத்தலாம் என்று ஈரான் ஊகித்திருக்கிறது அதாவது ஏதாவது ஒரு லேசர் அட்டாக் அட்டாக்குகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது வெறுமனைய குண்டு தாக்குதல் மட்டுமல்லாமல் லேசர் அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று ஈரான் முடிவெடுத்திருக்கிற காரணத்தினால அவர் உச்சகட்ட பாதுகாப்பான இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாக இருக்குது அது என்ன தாக்குதல் நடத்தப்படும் அவன் ஊகித்து தான் இருப்பான் இல்லாமல் இருக்க மாட்டான் அவருக்கு ஆல்ரெடி உச்சகட்ட பாதுகாப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனாலும் அவர் பகிரங்கமாக டிவிகளையும் பேசக்கூடிய காட்சிகள் ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அந்த காட்சிகளும் நடக்காமல் இல்லை இந்த செயல்பாடுகளுக்கு மத்தியில் ஈரான் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் எங்களுடைய எங்களுடைய நட்பு நாடுகள் எங்களோடு கரம் கோர்த்து இருக்கிறார்கள் குறிப்பாக ரஷ்யா சீனா எங்களோடு இருக்கிறது மேலதிகமாக எங்களோடு துருக்கியும் பாகிஸ்தானும் இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள் எங்களுடைய நட்பு நாடுகள் எங்களோடு தான் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவங்க சொல்லியிருக்கிறாங்க இதில் பாகிஸ்தான் ஒரு மேட்டர் கிடையாது பாகிஸ்தான் சர்வதேச அரங்கில் நாங்கள் குரல் எழுப்புவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அந்த அருதுகானை தான் நம்ப முடியாது ஏன்னு கேட்டால் ஆல்ரெடி இந்த சிரியாவினுடைய பிரச்சனைக்கு பின்னணியாக அமெரிக்காவோடு அவர்தான் இருந்தார்ங்கிறதுனால என்ன நிலைமைங்கிறது அந்த இடத்துல கொஷமா இருக்கு ஆனால் தெளிவாக இரான் என்ன சொல்றாங்கன்னா அர்துகான் எங்களுக்கு உதவியாக இருப்பார் என்று சொல்றாங்க எனவே அவங்க சொல்றதை தான் நம்ம சொல்ல முடியும் அவங்களுக்கு தானே தெரியும் இதனால அந்த விஷயத்தில் அவங்க சொல்றதா சொல்ல முடியும் வெளிப்படையாக பார்த்தோம்னா அர்துகான் நடந்து கொள்கிற முறைகள் எல்லாம் ரொம்ப ஒரு ராங் சைடாகவே தெரிவதையும் நம்ம உணர்ந்து கொள்கிறோம் அதே நேரத்தில் ஃபாக்ஸ் நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் போட்டோ அணுசக்தி மையத்தை அளிப்பதற்கு கமாண்டோக்களை அனுப்புவதற்கு இஸ்ரேல் திட்டமிடுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த போட்டோ அணுசக்தி நிலையம் சம்பந்தமாக நம்ம தனியான ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்கிறோம் இரானுடைய அணு நிலையங்களை அழிக்க முடியுமா என்கிற தலைப்பில் அதை பார்த்தீங்கன்னா இன்னும் விரிவாக உங்களுக்கு தெரியும் ஈரானுடைய போட்டோ அணுசக்தி நிலையத்தில் தான் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது ஆனால் ஐஆர்ஜிசியினுடைய அறிக்கை பிரகாரம் அதையும் நாங்கள் வேற இடத்துக்கு சேஃப்டியாக மாற்றிட்டோம் என்று சொல்லி சொல்கிறாங்க ஆனாலும் போட்டோக்குள்ளே இருக்குது என்று சொல்லி அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் நம்புகிறது இப்படி நம்புகிற நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த போட்டோ அணு நிலையத்தின் மீது இஸ்ரேலே தாக்குதல் நடத்துவதற்கு யோசிக்கிறதுங்கிறாங்க ஆனால் என்னத்தை யோசித்தாலும் அவங்களால் தாக்குதல் நடத்த முடியாது காரணம் என்னென்னா ஃபோட்டோ அணுசக்தி நிலையத்தில் எண்பது மீட்டர் ஆழத்தில் அந்த யுரேனியம் செறிவூட்டப்பட்டது வைக்கப்பட்டிருக்கிறது எண்பது மீட்டருங்கிறது இருநூற்றி எண்பது அடி ஆழத்தில் வச்சுருக்கிறாங்க இஸ்ரேலிடத்தில் இந்த அளவுக்கு சென்று தாக்கக்கூடிய பங்கர் பஸ்டர் பாம் எதுவுமே கிடையாது இப்படி தாக்குதல் நடத்துவதற்கு இருக்கக்கூடிய ஒரே பாம் அமெரிக்காவிடத்தில் இருக்குது அவங்களுடைய அதிவேக விமானத்தினூடாகத்தான் அந்த தாக்குதலை நடத்தணும் அப்படின்னா அமெரிக்காவுடைய சோல்ஜர் அவர்களுடைய அவர்களுடைய விமானத்தில் அவர்களுடைய குண்டை கொண்டு போடணும் அப்படி வந்துட்டாங்கனாலே யுத்தத்துக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு அர்த்தமாகிடும் அமெரிக்காவினுடைய தலங்கள் மீதும் ஈரான் தாக்குதல்களை நடத்த ஆரம்பிக்கும் அப்படியே வந்து ஈரானுடைய போட்டோ அணு நிலையத்தின் மீது அமெரிக்காவை தாக்குதல் நடத்தினாலும் அறுபது மீட்டர் ஆழத்திற்குத்தான் அந்த தாக்குதலை நடத்த முடியும் எண்பது மீட்டர் ஆழத்துக்கு அந்த குண்டுகள் போகாது என்பது சர்வதேச அணுசக்தி நிலையத்தினுடைய கருத்து மட்டுமல்ல அமெரிக்காவும் அதைத்தான் சொல்கிறார்கள் எனவே அமெரிக்காவை நினைச்சாலும் போட்டோ அணு நிலையத்தினுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அகற்ற முடியாது அழிக்க முடியாது என்பது மிக தெளிவாக தெரிகிறது அதை தாண்டி இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக ஒரு அறிக்கை என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தவறான செய்தி சொல்கிறது என்ன தவறான செய்தி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா உளவு அமெரிக்காவினுடைய உளவுத்துறை மிக தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா ஈரான் எவ்விதத்திலும் எந்த இடத்திலும் அவர்கள் யுரேனியத்தை செறிவூட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அவர்கள் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு நெருக்கமாக இல்லை ஒரு மூணு வருஷம் பின்னாடி நிற்கிறாங்க அவங்க மூணு அவங்க அனுவாதம் தயாரிக்கிறேன்னா இன்னொரு மூணு வருஷம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய உளவுத்துறை சொல்கிறது அது பிழை என்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அப்படி இல்லை அமெரிக்காவுடைய உளவுத்துறை சொல்கிறது பிழை அவங்க அதை தயாரிக்கிறதுக்கு ஒன் வீக் இருந்த யுத்தம் ஒன் வீக் பிரேக்காக இருந்ததுன்னு சொன்னால் அவங்க தயாரிச்சிருப்பாங்க இப்போ என்ன யோசனைன்னு கேட்டால் இந்த ஆளை ஜனாதிபதியாக தெரிவு செஞ்சாங்களா இல்ல உளவுத்துறைக்கு தெரிவு செஞ்சாங்களான்னு தெரியல அத்தனை ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய உளவுத்துறை மிக தெளிவாக சொல்றான் ஈரானுக்குள்ள அணு ஆயுதம் தயாரிக்கிறதா இருந்தால் மூணு வருஷம் பின்னாடி வந்து என்ன இந்த இருந்தாலே அணு ஆயுதம் தயாரிச்சிருப்பாங்க தாக்குதல் நடத்திட்டு அதை சமாளிக்கிறதுக்காக சொல்லுகிற பதில் இது எனவே சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையும் மிக தெளிவாக சொல்றாங்க ஈரானிடத்தில் அணு ஆயுதங்கள் இல்லை அதை தயாரிப்பதற்காக அவங்க வெகு தொலைவில் இருந்தாங்க அவங்க யுரேனியத்தை தான் செறிவூட்டிக்கிட்டு இருந்தாங்க என்கிற செய்திகளை சொல்லும்போது இப்போ சர்வதேச மன்றத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் பொய் சொல்லி இருக்கிறது என்பது தெளிவாகிறது இதே மாதிரி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு தான் ஈராக்குக்குள்ளே பூந்தாங்க ஈராக்கில் போய் சதாம் ஹுசேனை நாங்கள் இல்லாமல் ஆக்கணும் அவற்றை பயங்கரமான ஆயுதங்கள் இருக்குன்னாங்க பிரித்தானியா அமெரிக்கா உள்ளிட்ட நேட்டோ நாடுகள் சேர்ந்து அந்த தாக்குதல் நடத்தினா கடைசியில் சதாம் ஹுசேன் தூக்கு மேடை வரைக்கும் வந்தார் அவர் தூக்குல போடப்பட்டார் ஆனால் அப்படி எந்த ஆயுதத்தையுமே ஈராக்குக்குள்ளே அவங்க கண்டுபிடிக்கலை கடைசியில் ஈராக்கில் என்ன நிலைமை இப்போ இருக்குதுங்கிறது நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும் இப்படி ஒவ்வொரு நாட்டு மேலேயும் பொய் சொல்லி கொண்டு உள்ளே வந்து பிறகு மாட்டிக்கொண்டு ஆப்கானிஸ்தானில் நாங்கள் ஒசாமா பின் லாத்தினை கொல்ல போகிறோம்னு உள்ளே வந்தாங்க கடைசியில் நாட்டே அழிச்சிட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு இங்கே இருக்க முடியல எங்களுக்கு இருக்கிறது நஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு வெளியே போனாங்க ஒசாமா பின் லாதன் ஒருத்தரை நாங்கள் கொண்ட பாகிஸ்தானில் போய் குண்டை போட்டாங்க இந்த மாதிரி எதை செய்தாலும் இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாமல் செய்யக்கூடிய நிலைகள் உருவாகி இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இந்த செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் இன்னும் சில வீடியோக்கள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது நம்முடைய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் உண்மையான செய்திகளை உடனுக்குடன் எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு முயற்சி செய்கிறோம் நம் அனைவருக்கும் அருள் விரிவான தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் உலகமே அமைதி பூலகாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன் அலமது இல்லா இரப்பில் ஆலமி